ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. மாதா பிதா துணை கொண்டு, நவகோள்களுடைய துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வாரம் ராசி பலன் எப்படி இருக்கு? பனிரெண்டு ராசிக்கான பலன்கள். வார வாரம் ராசி பலன்களை நம்ம பார்க்கிறோம். இந்த வாரம் பன்னெண்டு ராசிக்கு என்ன சொல்லுது? மிக மிக முக்கியமானது தான். ஏன்னா சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், நம்ம பார்க்குறோம். நம்ம வாழ்க்கையில சில விஷயங்கள் நமக்கு வாழ்க்கைக்கு ஒத்து போகும், சில பேருக்கு சில விஷயங்கள் ஒத்து போகாது. அதுக்குன்னு சொல்கிறது சரியில்லாமல் இருக்குமா? சில பேருக்கு அது பழிக்கும். அதாவது நம்ம சொல்கிறது ஜென்ரலாக இருக்கும், ஆனால் அது அதுவே சில பேருக்கு பழிக்கும். சாமி நீங்கள் சொன்னது மாதிரி எனக்கு இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சில நேரத்தில் நம்ம கோவிலில் சாமி கும்பிடுறது, சில விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும் பண்ணணும் அப்படிங்கிறது. நாம் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து. மாணிக்கவாசக பெருமாள் சொல்கிற மாதிரி சிவபுராணம்லாம் வந்து அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு விஷயம். அப்போ இந்த நவக்கோள்கள் அப்படின்னு சொல்லும்போது மேஷ ராசியிலிருந்து மீன ராசிக்கு இந்த பன்னிரெண்டு ராசிக்கெல்லாம் எப்படி இருக்குது, இந்த வாரம் எப்படி இருக்கும், திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ராசி பலன்கள் சொல்ல போகிறேன். சில விஷயங்கள்லாம் ஹைலைட் பண்ணி சொல்லுவேன். வேலை விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், மாணவ மாணவிகள், ப ப உங்களுடைய கடன் விஷயங்கள், திருமண விஷயங்கள், கோர்ட்டு கேஸ் விஷயங்கள், எது எதில் கவனமாக இருக்கணும், எப்படி இருக்கும், என்ன விஷயங்களுக்கு வரப்போகுது, என்ன விஷயங்களுக்கு உங்களுக்கு வராமல் தட்டி போகும், எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு ஹைலைட் பண்ணி நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆனால் அதை நீங்கள் கேட்கும்பொழுது எங்கேயுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியும். ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா கூட ஒரு எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல், அப்போ நடுவில் ஒரு ஸ்லோகம் சொன்னால் கூட உங்களுக்கு தெரியும். ஓ சாமி இந்த இந்த ராசிக்கு இந்த ஸ்லோகம் சொல்லி கொடுத்துருக்காரு, இந்த ராசிக்கு இந்த வாரத்துக்கு இந்த விஷயத்த சொல்லி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னிரெண்டு ராசி பலன்களை பலன்களை நம்ம பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களே, இந்த வார ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்கு? திங்கக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரை நீங்களா போய் ஒரு பிரச்சனையில் மாட்டிண்டு முழிக்காதீங்க, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். நீங்களா ஒரு பிரச்சனையில் போய் தலையிடாதீங்க. உங்களுக்கு உங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது, உங்களுக்குன்னு சில கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, உங்களுக்குன்னு சில பிரச்சனை, உங்களுக்குன்னு செல்ஃப் ரெஸ்பெக்ட், உங்களுக்குன்னு சில சுயமரியாதை எல்லாமே உங்களுக்குன்னு இருக்குது. சில விஷயங்களுக்கு நீங்களாக போய் மாட்டிக்காதீங்க. ஏற்கனவே கூட பிறந்தவங்க யாரும் பேசுறதில்ல, என்னென்ன என்னங்கிற மாதிரி இருக்காங்க. அம்மா அப்பா கூட மன வருத்தத்தில் தான் உங்கள் மேலே இருக்காங்க. ஸோ இப்படிலாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீண்ட நாளாக ஒரு விஷயங்கள் வராமல் இருந்தது. இப்போ சடனாக சில விஷயங்கள் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
வேர்டு பவர் மிகவும் உயர்ந்தது, ஞாபகம் வச்சுக்கோ. நீங்கள் சொல்வது அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். பார்த்து பண்ண பார்த்து எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. நடந்து கொண்டிருந்த சைலண்ட் மென்டல் ஸ்ட்ரெஸ் டிசால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒர்க்கில் வந்து எப்படி இருக்கும்னு உங்களுடைய ஐடியாஸ் will accepted அப்படின்னு சொல்லலாம். Promotion, role changes, positive signs எல்லாமே நல்லா இருக்குது. சேல்ஸ், மார்க்கெட்டிங், ட்ராவல் ரிலேட்டட் எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்குது. தேர்ஸ்டே, டியூஸ்டே, சாட்டர்டே இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் ஒர்க்கு கொஞ்சம் டிலே ஆகும். காம்படிஷன் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் பொறுமை, நிதானம் தேவை. ஒர்க் ப்ரெஷர் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். சடன் ஸ்பைக்ஸ், ஸோ பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க பொறுமையாக செய்யுங்க. அதே போல் ஃபேமிலி, மேரேஜ், லவ்லாம் எப்படி இருக்குன்னா ஃபேமிலி பீஸ்ஃபுல், ஸ்லோலி ஓரளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. வீட்டில் புதிய வரவுகள், புதிய உறவுகள் வருகை, இந்த மாதிரிலாம் இருக்கும். பேரண்ட்ஸ் ஹெல்த் ஸ்லோலி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தகப்பனார், தாய் தகப்பனாருக்கு உடல் நிலை சரியில்லைன்னா கொஞ்சம் ஸ்லோலி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்மால் ஆர்கியூமெண்ட் பிக் இஷ்யூ ஆகலாம். டோன் கண்ட்ரோல் அவசியம். உங்களுடைய கு குரலை உயர்த்தி பேசாமல் இருக்கணும். கண்ட்ரோலாக பேசுங்க, கண்ட்ரோலாக இருங்க. அதாவது காரியம் சாதிக்க, காரியம் பெருசாக வீரியம் பெருசா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோ. காரியம் பெருசுன்னா கொஞ்சம் மெதுவாக குவைட்டாக எப்படி பேசி சாதிச்சுக்கணுமோ சாதிச்சுக்கோங்க. அதே போல் க கழுத்து வலி, ஷோல்டர் பெயின் இதெல்லாமே இருக்கும். ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் மே அக்கர். வீக்கெண்டிலலாம் கொஞ்சம் இந்த மாதிரிலாம் இருக்கும். சுகர், தைராய்டு இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Good improvement after Friday. ஃப்ரைடேக்கு அப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு குட் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்லாம் இருக்கும். அதே போல் மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். ஓவர்சீஸ் ஆப்பர்ச்சுனிட்டி சில பேருக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அவாய்டு ரஷிங் டிசிஷன்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. லேட் நைட் ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ட்ரஸ்டிங் பீப்புள் டூ ஃபாஸ்ட், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. அதே போல் முடிஞ்சால் ஆவுடையார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப விசேஷம். ஆவுடையார் கோயில், சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்சால் இந்த வாரத்தில் உங்களுக்கு டைம் கிடச்சிது அப்படின்னு சொன்னால் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி அர்ச்சனை பண்ணுங்க. சோமம் ஆனந்த சம்பூதம் சோமார்க்க கிருதசேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்தே தட்சிணாமூர்த்தி மாசரையை சொல்லி சுவாமியை பிரார்த்தனை பண்ணுங்க. மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பாக கை மேலே நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் வியாழக்கிழமையில் ஃபாஸ்டிங் இருங்க, நல்லது. வியாழக்கிழமையில் ஃபாஸ்டிங் இருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நல்லது. திருக்கடையூர் முடிஞ்சால் டைம் கிடைச்சாலும் போயிட்டு வாங்க, டைம் இருந்ததுன்னா போயிட்டு வாங்க, இதெல்லாம் நல்லது. தோல்வி இல்லை இந்த வாரம், ஆனால் அதிர்ஷ்டம் வந்து இருக்குது. ஆனால் இதை நீங்கள் எந்த அளவுக்கு சில விஷயத்தை தக்க வச்சுக்கிறீங்க அப்படிங்கிறது ஒரு சேலஞ்சிங்காக இருக்கும். கரெக்டாக மூவ் பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணுங்கள். சரியா? வாழ்க வளமுடன்.